வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான ஒரு சாப்பாடு தான். நம்ம வீடியோஸ் ஒன்றும் ஓட மாட்டுது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. கிட்டத்தட்ட உடம்பும் சரியில்லாம போச்சு. ஒரு பத்து பத்து நாளாக உடம்பு சரியில்லை, வீடியோ போட முடியல. அதுக்கு முதல்ல நம்ம ஷூட்டிங் போயிட்டோம், வீடியோ போட முடியல. கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே வீடியோவை நம்ம ஒழுங்காக போட முடியாத காரணத்தினால நம்ம சேனலை வந்து சப்புன்னு உட்காந்து போச்சு. அதனால் இந்த சப்புன்னு உட்காந்துன்னு தப்புன்னு தூக்குறோம், எப்படி டப்புன்னு தூக்கி நிப்பாட்டுறோம். அதுக்காக தான் இனிமேல் நம்ம கேட்குற வீடியோ தான். ரொம்ப நாளாக நம்ம கண்டஸ்டண்ட்டு, அதுக்கு பேர் என்னது கண்டஸ்டண்ட்டாக அவங்க பேர் என்னமோ இல்லை, நம்ம ஃபாலோவர்ஸு கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அண்ணே கோழிக்கால் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் போட முடியலை ஒரு நாளாக. ஆனால் இன்றைக்கி போடுற நண்பர்களே கோழிக்கால் வீடியோ சுட சுட கோழிக்கால் வீடியோ போட போகிறோம். சுட சுட நண்பர்களே, ஆவி பறக்க பறக்க கோழிக்கால் வீடியோ. ஓகேங்களா? ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு. ஆவி பறக்க பறக்க கோழிக்கால் வீடியோ. எப்படி இந்த கோழிக்காலே எனக்கு பத்தாது. உன் தம்பி மாறி வைக்கி நான் வந்து நைட்டுக்கு சூடு பண்ணி வைக்கணுமா, வெண்ணெய் அடிக்கு சூடு பண்ணி வைக்கணுமாமா, நான் நைட்டு வர்றேன்றேன். ஆத்தாடி ஆத்தே. இனிமேல் விட்டு போன நம்ம யூடியூப் சேனலை தூக்கி நிப்பாட்டுறதை நம்மளோட வேலையே நண்பர்களே. அப்பா சுட்டு பொசுக்குது. சூப்பரான ஒரு கிரேவி நண்பர்களே. சுட சுட கோழிக்காலி கிரேவி சாப்பாடு. ஆஹா, தேன் அமிர்தம் தான்.
ஏம்மா இவ்வளோ டேஸ்ட்டாக எப்படி வச்ச? ம் இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எப்படி வச்ச? தரமாக இருக்குது நண்பர்களே. கோழிக்காலை வந்து சுட சுட சோத்துல போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு இனிமையான டேஸ்ட்டு. அப்பா சுட சுட இருக்குது, சுட்டு பொசுக்குது. காரம் சாரமாக செம்ம டேஸ்ட்டுமா. வச்ச உனக்கு தங்க காப்பில் தான் வளையல் போடணும் போ. நல்லா பட்டை ஒத்த கிட்ட ஒத்த கூட சூப்பராக வச்சுருக்கான். அருமை. கோழிக்கால் எடுக்கிறதுல பெரிய விஷயம் இல்லை, இந்த மாதிரி டேஸ்ட்டாக வைக்கணும். இஞ்சி பூண்டு, வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம், பட்டை வத்தை இதெல்லாம் போட்டு சூப்பராக வச்சா தான் அருமையாக இருக்கும். ஆ அப்பா செம்ம டேஸ்ட்டு.
செம்ம டேஸ்ட்டு. இந்த எலும்பில் இருக்க டேஸ்ட்டு உண்மையிலே நண்பர்களே, ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டும் ஒரு சுவையும் கிடைக்கவே கிடைக்காது. செம்ம செம்ம. நிறையா பேர் கேட்டாங்க நண்பர்கள், அண்ணே கோழிக்கால் வீடியோ போடுங்கண்ணே. போட்டாச்சு நண்பர்களே. செம்மையாக இருக்குது. உனக்கு கால் வேணுமா? ஆமா, உனக்கு வேணா சொல்லி வைக்கிறேன். உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டு.
சாப்பாடு.
ம். ஒரு செம்ம டேஸ்ட் நண்பர்களே. முடிஞ்சு இந்த கோழிக்காலை வேணுமென்றுவோம். உண்மையிலேயே வச்சவளுக்கு ஒரு மூணு கால் வச்சுருவோம். பாவம் நல்லா குழம்பு வச்சுருக்கா, அதனால் உனக்கு ஒரு மூணு காலுமா. என்னைய விட அவன் நல்லா தும்பா கோழிக்கால். ம் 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 சத்தியமாக எதுவும் தின்று விடுவேன், அவள் ஏமாந்து வருவா. வீடியோவில் வர மாட்டான். அடுத்து கேமராமேன் நம்ம தெரிந்தால் எடுத்து ஆட்டை போட்டு வருங்க. இங்கே வருங்க, தெரிஞ்சா வருங்க. நண்பர்களே, நீங்கள் நினச்சது மாதிரி, நீங்கள் கேட்டது மாதிரி அருமையான கோழிக்கால் வீடியோ போட்டாச்சு. இந்த வீடியோ என்ன ஒரு நூறு கே போமான்னு பார்ப்போம். ஓகேவா? இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு. இணைந்து வழங்குவோர் அப்னா மொபைல்ஸ். ஓகேங்களா? நன்றி, வணக்கம், பாய் பாய். எல்லோரும் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க. அச்சு.